நீங்கள் வீடியோவில் பார்க்குற சைட்டு பார்த்தீங்கன்னா நெல் விளையிற பூமி. இந்த சைட்டில் டிஸ்டன்ஸில் நம்ம வாகனத்தை நிப்பாட்டிட்டு உள்ள வரைக்குமே நம்ம மெட்டீரியல்லாம் கையில் தான் எடுத்துகிட்டு போனோம். இங்கேருந்து தூரமாக தெரிகிற ஒரு பம்பு செட் ரூம் இருக்குது. அது பக்கத்தில் தான் போர் பாயிண்ட் இருக்குது. இந்த போர் பாயிண்ட் இந்த இடம் பார்த்தீங்கன்னா 160 அடி போர்வெல் ஆழம். நம்ம ஒரு 120 அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு 3 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம், 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த விவசாய லேண்டை பொறுத்தளவுக்கு நிலத்தடி நீர் மட்டம் நல்ல சிறப்பாகவே இருந்துச்சு. கண்ட்ரோலர் எல்லாமே இந்த ரூமுக்குள்ளே அமைச்சு கொடுத்துட்டோம். இங்கே இருக்கிற இந்த ஆயில் ஜென்செட்டு ஜெனரேட்டர் மூலமாக தான் ஏற்கனவே தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த ரூம் செட்டுக்கு ரூப் டாப்லேயே நம்ம சோலார் பேனலை அமைச்சு கொடுத்துட்டோம். இந்த இடத்துல அதிகப்படியான விவசாய நிலம்லாம் இல்லை, ரொம்ப குறைவான விவசாய நிலம்தான். ஒரு ஏக்கர் விவசாய நிலத்துக்கு நெல் விவசாய தேவைக்காக தண்ணி கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 3 HP solar water pump system ரொம்ப போதுமானதாக இருந்துச்சு. ஆல்ரெடி இவங்க 5 HP motor 7.5 HP generator மூலமாக ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்களோட மோட்டார் நம்ம வெளியில் லிஃப்ட் பண்ணி கொடுத்துட்டு நம்மளோட மோட்டார் இறக்கி கொடுத்து இந்த இடத்துல ஒரு கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களோட விவசாய இடங்கள்லையும் இதுபோல் சோலார் ஜெனரேட்டர் மூலமாக தண்ணி எடுக்கக்கூடியதான இடங்கள், ஆயில் இன்ஜின் டீசல் செலவு அதிகப்படியாக செலவு பண்ணக்கூடியதான விவசாய இடத்துல இது போல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இந்த இடத்துல நேரடி பாசனத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் பண்ணியிருக்கோம். அதாவது நேராகவே நம்ம ஒரு ஏக்கருக்கு முழுசுமே நெல் விவசாய தேவைக்கு இந்த தண்ணி வந்து போதுமானதாக இருக்கும். அந்தளவுக்கு போரோட வாட்டர் ஈல்டும் ரொம்ப நல்லாவே இருக்குது. அவுட்புட்டுமே இந்த இடத்துல நல்லபடியாக இருந்துச்சு. இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கடலூர் மாவட்டத்தில் வேப்பூர் டு விருதாச்சலம் ரோடு, கோமங்கலம் அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் தான் இந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட ப்ராஜெக்டில் போருக்குள்ளே இறக்குற பைப்பு, கயிறு, cable, motor controller, solar panel, structure, lightning arrester, earthing system எல்லாமே ஃபுல் காம்போவாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, சோலார் பேனலுக்கு 25 வருட உத்தரவாதத்தோடு பண்ணி கொடுத்துருக்கோம். கடலூர் மாவட்டம் மிஸ்டர் ராஜகோபால் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான 3HP installation. இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
சார், நான் வந்து கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் கோமங்கலம் கிராமத்தில் குடியிருந்து வருகிறேன். எனக்கு ஒரு ஏக்கர் நிலம் இருக்கிறது. அதற்கு மின் இணைப்பு கிடைக்கவில்லை. இந்த செல்லில் வந்து யூடியூப்பில் பார்த்தேன். இந்த ஹைடெக் சோலாரில் வந்து போட்டுட்டு இருந்தாங்க.
கம்பெனி பேர் சொல்லுங்கள்.
அதை ரொம்ப 2 வருஷமாகவே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதை இப்போ தான் பார்த்து திரும்ப எனக்கு வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதே மாதிரி வந்தாங்க.
சார் பேர் சொல்லுங்கள்.
வந்து சார் பேர் என்ன, அலெக்ஸ் சார் காரில் வந்தாங்க.
அலெக்ஸ்.
வந்து எல்லாத்தையும் லொக்கேஷன்லாம் பார்த்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க. பார்த்துட்டு ஒரு இன்னும் நாளையில் வந்து உங்களுக்கு எங்கள் வண்டி எங்கள் ஆளுங்க வந்து உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருவாங்க, நீங்கள் ரெடியாக இருங்க அப்படின்னு சொன்னாங்க.
இந்த தேதி சொல்லுங்கள். இந்த தேதி என்ன? 21.
அதே மாதிரி 4 நாள் கழிச்சு இன்றைக்கி வந்தாங்க. இன்றைக்கி வந்து எல்லா வேலையுமே முடிச்சுட்டு மோட்டரை நல்லா ரன் பண்ணி ஓட விட்டுட்டு
தண்ணி நல்லா இருக்குது.
தண்ணி நல்லாவே இறைக்குதுங்க ஐயா. இது போதும் எனக்கு. இதே ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதங்க ஐயா. அதனால் எனக்கு இந்த தண்ணியே போதும், ஒரு ஏக்கருக்கு போதுங்க ஐயா.
சரி.